Amaran, அதாவது தீபாவளிக்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் தாறுமாறான வெற்றி. முந்நூற்றம்பது கோடி வசூலை கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்குது. உலகநாயகன் kamalhaasan இந்த படத்தை தயாரிச்சிருந்தால தயாரிப்பாளராக அவருக்கு ஏகப்பட்ட கோடி லாபம், கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபது கோடிக்கு மேலே அவருக்கு மட்டுமே லாபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான படம், தேசப்பற்று படம், தேசபக்தி படம். இந்த படத்தை குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு தொடர்ந்து அந்த படத்தை வந்து போட்டு காட்டிட்டே இருக்காங்க பல இடங்களில். ஸோ இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போது இந்த படத்துக்கு மேலும் ஒரு மரியாதை சேர்ந்துருக்கு. என்ன அப்படின்னா, இந்த படத்தை பார்த்த நம்ம தளபதி vijay, தமிழக வெற்றி கழக தலைவர் vijay, இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் sivakarthikeyanையும் நம்ம இயக்குனர் rajkumar பெரியசாமியையும் சாய் பல்லவியும் புகழ்ந்து தள்ளியிருக்காராம். இன்னும் சொல்லப்போனால் sivakarthikeyan வந்து ஷூட்டிங்கில் இருக்கார், அதனால் அவர் மீட் பண்ண முடியல. ஆனால் நம்ம rajkumar பெரியசாமியை நேரில் வர வைத்து அவரை வந்து கட்டி அணைத்து அந்த பாராட்டு மலையை பெய்தாராம். இப்போ அந்த ஃபோட்டோ தான் இப்போ பயங்கர வயலாயிட்டு இருக்கு. கூடவே இன்னொரு ஃபோட்டோ வயலாயிட்டு இருக்கு. என்னென்னா, நம்ம rajkumar periyasamy ஏஆர் முருகதாஸோட உதவி இயக்குனர். அவர் ஒர்க் பண்ணது ஒரே படம் தான். அந்த ஒரு படம் தான் தளபதி vijay நடித்த துப்பாக்கி. இப்போ அந்த படத்தின் போது நம்ம vijay அவர்கள் அதே rajkumar பெரியசாமியின் தோளில் கை போட்டுக்கொண்டு ரொம்ப புன்னகையோட ஸ்நேகத்தோடு இருக்க மாதிரியான அந்த ஃபோட்டோவும், இப்போது அதே ஃபோட்டோ வேறு மாதிரி பன்னெண்டு வருடங்கள் கழித்து amaran பார்த்துட்டு அந்த படத்தை பாராட்டி அவர் எடுத்த ஃபோட்டோ. இப்போ ரெண்டு ஃபோட்டோக்கும் இடைவெளியை வந்து நம்ம rajkumar periyasamy என்ன சொல்கிறாருன்னா, பன்னெண்டு வருஷம் அப்புறம் சில மாதம், சில நாட்கள், சில நிமிடங்கள்னு அப்படியே கணக்கு போட்டு அந்த ஃபோட்டோக்கும் இந்த ஃபோட்டோக்கும் எவ்வளோ நேர இடைவெளி, ஸோ ஒரு ஃபோட்டோலேருந்து இந்த ஃபோட்டோ நான் மாறுறதுக்கு எவ்வளோ உழைக்க வேண்டியதாக இருக்குது, தளபதி விஜய்கிட்ட இப்படி ஒரு பாராட்டம் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிலாகிச்சிருக்காரு. ஸோ இந்த ஃபோட்டோஸ் ரெண்டுமே இப்போ பயங்கர வயலாயிட்டிருக்கு. ஸோ ஒருவேளை தளபதி vijay அவர்கள் படம் நடிக்கிறதை நிறுத்தாமல் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக rajkumar பெரியசாமிகிட்ட கதை கேட்டு ஓகே கூட பண்ணியிருப்பார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் காலம் என்ன ஒரு கணக்கு போடுகிறது என்று.